பிரபாஸிடம் சரணடைந்த ஷாருக்கான், Dunki மூன்றாவது நாள் பாக்ஸ் ஆபீஸ். ஷாருக்கான் நடிப்பில் இந்த ஆண்டு மொத்தம் 3 படங்கள் வெளியாகியுள்ளன. அதில் இந்த வாரம் 21ஆம் தேதி வெளியான Dunki படத்துக்கு பாலிவுட் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. ஆனால் பாக்ஸ் ஆபீஸ் பிரபாஸின் சலார் படத்திடம் சரணடைந்துள்ளது Dunki. பதான், ஜவான் படங்கள் அளவுக்கு Dunki வசூல் சாதனையை செய்யவில்லை என்றே சொல்லப்படுகிறது. பாலிவுட் பாட்சா என ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஷாருக்கானுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே ஸ்பெஷல் என்னலாம். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் ஒரே ஆண்டில் அவர் நடித்த 3 படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளன. ஜனவரி மாதம் வெளியான பதான் 1000 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆபீஸில் இணைந்தது. அதனைத் தொடர்ந்து வெளியான ஜவான் திரைப்படமும் பாக்ஸ் ஆபீஸில் 1000 கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இதில் ஜவான் திரைப்படத்தை அட்லி இயக்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் 21ஆம் தேதி ஷாருக்கானின் Dunki திரைப்படம் வெளியானது. முன்னாபாய், MBBS, 3 idiots, PK போன்ற சூப்பர் ஹிட் படங்களை இயக்கியவர் ராஜ்குமார் ஹிரானி. இவரது இயக்கத்தில் ஷாருக்கான் நடித்துள்ளதால் Dunki படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. ஷாருக்கானின் ஹாட்ரிக் வெற்றியை கொண்டாட அவரது ரசிகர்கள் காத்திருந்தனர். ஷாருக்கானுடன் டாப்ஸி, விக்கி கௌஷல், போமன் ராணி ஆகியோர் Dunki படத்தில் நடித்திருந்தனர். ராஜ்குமார் ஹிரானி வழக்கம் போல comedy, emotional, sentiment, social message என கமர்ஷியலாக Dunki படத்தை இயக்கியிருந்தார். ஷாருக்கான் தனது நண்பர்களுடன் இங்கிலாந்து கதை என்றாலும் அதை சொன்ன விதத்தில் அழுத்தம் இல்லை என ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதே போல் பதான், ஜவான் போல Dunki படத்திற்கு சிறப்பு ஓபனிங்கும் அமையவில்லை. இதனால் பாக்ஸ் ஆபீஸில் எதிர்பார்த்த வசூல் கிடைக்கவில்லை என்பதே குறிப்பிடத்தக்கது. இந்தி உட்பட மற்ற மொழிகளிலும் சுமாரான வரவேற்பை கிடைத்துள்ளது. அதன்படி Dunki முதல் நாளில் 30 கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்தது. இது ஷாருக்கான் படங்களுக்கே பாக்ஸ் ஆபீஸ் ஓபனிங் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பதான் திரைப்படம் முதல் நாளில் 57 கோடியும் ஜவான் 75 கோடி வரையும் கலெக்ஷன் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் Dunki படத்தின் இரண்டாவது நாள் வசூல் 32 கோடி ரூபாய் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. மூன்றாவது நாளில் 35 கோடி ரூபாய் வரை கலெக்ஷன் செய்துள்ளதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆக மொத்தம் 3 நாளில் 103 கோடி ரூபாய் வசூல் வரை செய்துள்ளது Dunki. இதனை படக்குழுவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக 22ஆம் தேதி பிரபாஸின் சலார் திரைப்படம் வெளியானதும் Dunki வசூல் குறைய காரணம் என சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் ஷாருக்கான், பிரபாஸ் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் சண்டை போட்டு வருகின்றனர். அதில் பாக்ஸ் ஆபீஸில் ஷாருக்கானின் Dunki பிரபாஸின் சலாரிடம் சரணடைந்து விட்டதாக ட்ரோல் செய்து வருகின்றனர். என்னதான் பிரபாஸின் ரசிகர்கள் ஷாருக்கான் படங்களை ட்ரோல் செய்து வந்தாலும் ரசிகர்களுக்கிடையே இது ஒரு வெற்றி படமாகவே இருக்கிறது. ஷாருக்கான் இனி வரும் படங்களில் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அந்த கதைக்களத்தை இவரோட ஸ்டைலில் பண்ணுவார் என்றும் அதற்காக வெயிட் பண்றோம் என்றும் கமெண்ட் செய்து வருகின்றனர். ஷாருக்கானின் அடுத்த படத்திற்கான அப்டேட்டிற்காக நாமும் வெயிட் பண்ணலாம்.